Time start now. சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே சிந்து கவிபாடி செந்தமிழ் வளர்த்து கவிபாடி கொண்டிருக்கின்ற மணப்பட்டி முத்து பாண்டியவரது கரிகாலன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம் வாடி வாசல் புகழ் கரண்ட் துணையுடன் எஸ்எம்பி நண்பர்களுக்கு விழாக்குழு சார்பாக வெற்றி பரிசு வாரி வழங்குகின்றார்கள். சீக்கிரம் வீரர்களை வீரர்களை உற்சாகப்படுத்த நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புகளை ஏற்று பல்வேறு மாவட்டங்களுக்கு அறிவிப்பிருந்த மாட்டிய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் அன்னதானத்தில் கலந்து கொள்ளுமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம் வாடிவாசல் புகழ் கரண்ட் துணையுடன் பாசாங்கரை எஸ்எம்பி நண்பர்களுக்கு விழாக்குழு சார்பாக வெற்றி பரிசினை வாரி வழங்குகின்றார்கள். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா பலவழி நோக்கமா? கும்பால் மிரட்டுகின்ற காளையா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் மழையை தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டிவிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நான் சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை கண்கள் காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உடைக்க, கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க, தெருவோர் நெஞ்சும் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க, புகழளித்த ஊரடி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்கா நகரத்திற்கு பெருமை சேர்த்திடா, அந்த பாண்டிய மன்னன் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா. மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவர்களது கரிகாலன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கியே வீரோடு ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் அந்த தொண்டைமான் நகரத்திற்கு பெருமை சேர்த்திடா. புதுக்கோட்டை மாவட்டம் வடுகுளம் கலியுக மெய்யனார் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா தலைவிரி நோக்கமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் இருந்து ஆக்கமும் ஊக்கமும் மயிலை தந்திடா, வெற்றி பரிசு நிலை நாடிடா. நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா, நாட்டுக்குடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது. நாட்டினுடைய உரிமையாளர்களே, நாட்டுக்குட்டி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது. சீட்டி அடியில் வீரர்கள் வீரர்களே உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்கம் இருந்து ஆக்கமும் ஊக்கமும் மயிலை தந்திடா, வெற்றி பரிசு நிலை நாட்டினா. நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா, நாட்டுக்குடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம், யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் இருந்து ஆக்கமும் ஊக்கமும் மழை தந்திடா, வெற்றி பரிசினை நிலை நாட்டிடா. நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, நாட்டுக்குட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பழவிழி நோக்கமா? கொம்பால் மிரட்டுகின்ற காளையா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே அந்த தொண்டைமா நகரத்திற்கு பெருமை சேர்த்திட வடவளம் கலியுக மெய் ஐயனார் அருளால் ஆடுகின்ற வீரர்களா? இல்லை அழகர் மலை ஏறி புண்ணிய தீர்த்தம் ஆடிக்கொண்டிருக்கின்ற கரிகாலன் காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சமயத்திலே ஆடு களத்திலே ஆட கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவர்களது கரிகாலன் காலை.